ஹலோ சில்ட்ரன், வெல்கம் டு அவர் சாட்ரூம். நம்ம 10th சாப்டரை கண்டினியூ பண்ணலாம். கிருஷ்ண அவதாரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்டோரி எதுன்னா செமந்தக மணி. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. இது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா கூட இப்போ இன்னொரு தடவை நம்ம அதை பற்றி பார்க்கலாம். சத்ராஜித்துன்னு ஒருத்தர், அவன் துவாரகையில் இருந்துட்டு இருந்தான். எப்போ கிருஷ்ணர் பலராமர்லாம் ரூல் பண்ணிட்டு இருக்கச்சு அங்கே இருந்தான். அவன் சூரிய தேவனுக்கு ரொம்பவும் டிவோட்டடாக ப்ரேயர் சொல்லிகிட்டே இருந்தான். ரொம்ப வருஷம் சொன்னான். தினமும் காத்தால சூரியன் வரத்துக்கு முன்னாடியே நதிக்கரையில் போய் குளிச்சுட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிப்பான். சூரிய தேவனுக்கு காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ப்ரேயர் பண்ணி திருப்பியும் சாயங்காலம் அஸ்தமனம் ஆனப்புறம் அந்த டஸ்க்கு அதும்போது வீட்டுக்கு போவான். இது மாதிரி அவன் ரொம்ப வருஷம் பண்ணிகிட்டே இருந்தான். அவன் இத்தனை வருஷம் இவ்வளோ டிவோட்டடாக பண்ணவே சூரிய தேவனுக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருது. யார் அது நமக்கு இவ்வளோ டிவோட்டடாக ஒரு டிவோட்டி கிடச்சிருக்கான், இவ்வளோ வருஷமா நம்மக்கிட்ட பக்தி பண்ணின்னு இருக்கான், அவனுக்கு என்னதான் வேணும்னு போய் கேட்கலாமே அப்படின்னு அவர் அவன்கிட்ட வர்றார். நமக்கே சூரியனை ஒரு 10 மணிக்கு அப்புறமா நம்ம டே டைம்ல பார்க்கறது கஷ்டம், ரொம்ப கிளாரிங்காக இருக்கும், பார்க்கவும் கூடாதுங்கிறா. மெடிக்கலி ஆல்சோ நம்ம ஐசைட் போயிடும், பார்க்கக்கூடாது. இப்போ இவன் பக்கத்துலேயே வந்து நிற்கவே ரொம்பவும் பிரைட்டாக இருக்கிறதுனால அவனால் பார்க்கவே முடியல. யார் நீங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கண்ணை அப்படி கண் மேலே ஒரு கையை வச்சுட்டு அவன் வந்து பார்க்க ட்ரை பண்ணுறான். அவ சொல்ற, நீ தானேப்பா கூப்பிட்ட, நான் சூரிய தேவன், என்ன நீ கூப்பிட்டதுனால நான் வந்திருக்கேன், எதுக்கு கூப்பிட்ட சொல்லு அப்படிங்கிறார். அதுக்கு அவன் சொல்றான், ஓ சூரிய தேவனா, நான் எப்படி உங்களை தரிசனம் பண்றது, நீங்க இவ்வளோ பிரைட்டா டேசிலிங்கா இருந்தேன்னா என்னால் பார்க்கவே முடியல, கூசுறது கண்ணெல்லாம், அதனால நீங்க கொஞ்சம் உங்களோட வெளிச்சத்தை குறைச்சிக்கோங்கோ அப்படின்னா. உடனே அவர் சரி அப்படின்ட்டு தன்னோட கழுத்துலேருந்து ஒரு மணியை எடுத்து அந்த பக்கம் எடுத்து வைக்கிறார். அப்போ அவனால இவரை பார்க்க முடியுது, கொஞ்சம் குறைஞ்சு போயிருக்கு அவரோட பிரைட்னஸ். அப்போ அந்த தூரக்க இருக்கிற அந்த மணிலேருந்து அவ்வளவு ஷைன் பண்ணிட்டு டேசிலிங்கா அந்த மணி பிரகாசம் கொடுக்கறது. இவன் கேட்குறான், ஓ இது இந்த மணினால் தான் உங்களுக்கு ரொம்ப பிரைட்னஸ் வந்ததா, இது என்னது இந்த மணி அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்றார், இவனுக்கு இப்போ மறந்து போச்சு, எதுக்கு சூரியனை நம்ம வந்து இவ்வளோ வருஷமா ப்ரே பண்ணோன்னு ஏதோ ஒரு ரீசனுக்கு பண்ணியிருப்பான், அது எதுக்கு பண்ணான்னு அவனுக்கு மறந்து போயிட்டு இப்போ இந்த மணி மேலே மைண்டு போகுது. அதுக்கு அவர் சொல்றார், இது வந்து பேரு சமந்தக மணின்னு பேரு, இது ஒரு டிவைன் ஜெம், இது இது யார் வீட்டில் இருக்கோ அவ வீட்டில் தினம் தங்கம் கொட்டும். தினமும் கிலோ கிலோவா தங்கமும் இருக்கும். அந்த மணி இருக்கிற ஊர்லேயோ அந்த டவுனில் அந்த கிங்டம்லலாம் வியாதியே வராது. ஒருத்தருக்கும் ஒரு டிசீஸு எயில்மெண்ட்ஸ் ஒன்றுமே வராது. எல்லாரும் ஹெல்த்தியாக இருப்பா அப்படின்ன உடனே, எனக்கு கொடுக்குறீங்களா அந்த மணியை அப்படின்னா, சரி நீ எடுத்துக்கோ, ஆனால் இந்த மணிக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. அது இருக்கிற இடத்துல ரொம்ப க்ளீனாக இருக்கணும், அசுத்தமாக இருக்கக்கூடாது. அசுத்தமான இடத்துக்கு அதை எடுத்துன்னு போனால் அதில் நெகட்டிவ் எஃபெக்ட் வரும். அப்போ அது எல்லாரையும் டெஸ்ட்ராய் பண்ணிடும் அப்படின்னு. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நானே வச்சுக்கிறேன்னு எடுத்துன்னு போகிறான். வீட்டுக்கு போய் தன்னோட பிரதர் பிரசேனன்கிட்ட காமிக்கிறான். அப்புறம் எல்லாருக்கும் அதுலேருந்து வர கோல்டு தினம் தினம் எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான். அப்போ துவாரகை முழுக்க எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்கா, டாக்டர்ஸ்க்கெல்லாம் வேலையே இல்லாமல் போகிறது. இப்போ கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும் இது தெரிய வருது. அவ என்ன சொல்கிறா, கிருஷ்ணன் சொல்கிறாரு அவன்கிட்ட கூப்பிட்டு, அப்பா இது வந்து இந்த மாதிரி ரேர் ஜெம்முன்ற, அதனால உலக அந்த கிங்டம்ல எல்லாருக்கும் நல்லது நடக்குதுன்னா அதை நீ வந்து பேலஸ்ல கொடுத்துரு, பேலஸ்லேயே வச்சுக்கலாம் அதை அப்படின்னா, இல்லை இல்லை நான் தான் வச்சுப்பேன், நான் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு அதை வந்து ப்ரேயர் நிறைய சொல்லி சூரிய பகவான்கிட்டேன்னு வாங்கின்னு வந்திருக்கேன், நான் தான் வச்சுப்பேன் அப்படின்னு அவன் எடுத்துன்னு போயிடுறான். சரி நீ வேற ரெண்டு பேரும் பேசாம இருந்துடுறா, கிருஷ்ணனும் பலராமனும். அவ அதை கொண்டு போய் தன்னோட பிரதர்கிட்ட காமிச்சு, கிருஷ்ணன் இதை பேலஸ்ல வையின்னு சொன்னான், நானா மாட்டேன்னு எடுத்துன்னு வந்திருக்கேன், இருந்தாலும் கிருஷ்ணனுக்கு இந்த மணி மேல ஒரு கண்ணு இருக்கு. கிருஷ்ணனை பத்தி தான் நமக்கு தெரியுமே, வெண்ணையை திருடினான், அப்புறம் கோபஸ்திரீகளோட தயிர் பால் எல்லாத்தையும் திருடி சாப்பிட்டான். இப்போ இதை எப்போன்னா அவன் திருடின்னு போயிடுவான், அதுதான் நம்ம ஜாகிரதையா பார்த்துக்கணும் அப்படின்னு அவன் சொல்லவே, அந்த பிரதர் சொல்றான், கொண்டா கொண்டா நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்ட்டு அந்த மணியை எடுத்து தன் கழுத்துல போட்டுண்டு ஃபாரஸ்ட்டுக்கு போறான். இப்போ ஃபாரஸ்ட்ல க்ளீனா எல்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த மணி நெகட்டிவ் எஃபெக்ட்ல அங்கிருந்த ஒரு சிங்கத்தை, லயனை வந்து ப்ரவோக் பண்ணி விடுறது, கிளப்பி விடுறது. அப்போ அந்த தூங்கின லயன் எழுந்து ஓடி வந்து பிரசேனனை அட்டாக் பண்றது. அப்போ அவன் கழுத்துல இருக்கிற அந்த செமந்தக மணி கீழே விழுந்துடுறது. லயன் வந்து அவனை அட்டாக் பண்றத, என்னடா இங்க ஒரே சத்தமா இருக்குன்ட்டு வந்து யார் பாக்குறா? ராமாயணம் காலத்திலேருந்து இருக்கிற அந்த ஜாம்பவான். ஜாம்பவான் யுக யுகமா நிறைய வருஷம் இருக்கார் அவர். அது கம்யூனிட்டி, அதோட கம்யூனிட்டி பீப்புள் அதோட அது அவர் அங்கே இருக்கிறது. அந்த ஜாம்பவான் காதுல விழுறது. உடனே அந்த லயன் கிட்டேருந்து அந்த பிரசேனனை காப்பாற்றணுங்கிறதுனால ஜாம்பவான் அங்கே வந்து லயனோட சண்டை போட்டதுல லயனும் டை ஆயிடுது, பிரசேனனும் டை ஆயிடுறான். அந்த மணி கீழே கிடக்கிறது. அந்த மணியை எடுத்துட்டு ஜாம்பவான் தன் வீட்டுக்கு எடுத்துன்னு போறார். அங்கே ஒரு பெரிய ராமரோட ஐடல் ஸ்டாச்சு இருக்கு. அது ராமர் காலில் ராமர் சன்னதியில வைக்கிறார். ஜாம்பவதி இருக்கா, அவளும் ஜாம்பவதிங்கிறது அவரோட பொண்ணு. இப்போ சத்ராஜித்து பார்த்தான், தன்னோட பிரதர் வீட்டுக்கு வரவே இல்லையே வரவே இல்லையேன்ட்டு அவன் ரொம்ப கவலைப்பட்டுன்ட்டு, கிருஷ்ணர் தான் சமந்தக மணிக்காக தன்னோட பிரதரை கொன்னுட்டான் அப்படின்னு எல்லார்கிட்டையும் அவன் ரூமர்ஸ் கிளப்பி விடுறான். இது காதுல விழுந்த உடனே கிருஷ்ணன் நினைக்கிறார், என்னடா அது நம்ம ஒண்ணுமே பண்ணல, நம்ம மேல எல்லாத்தையும் அவன் பழி சொல்லி அக்யூஸ் பண்ணின்னு இருக்கான், முதல்ல கண்டுபிடிக்கணும் அவனுக்கு அந்த மணிக்கு என்னாச்சு, அவனோட பிரதருக்கு என்னாச்சுங்கிறத கண்டுபிடிக்கலாம் வான்ட்டு தன்னோட 2-3 ஃப்ரெண்ட்ஸையும் அழைத்து வந்து ஃபாரஸ்ட் வழியா போச்சு. அங்கே பார்க்குற கீழே தரையில வந்து லயன் டை ஆகி கிடக்கிறது, பிரசேனன் டை ஆகி கிடக்குறான். அப்புறம் ஒரு பெரிய ஒரு பேரோட ஃபுட் மார்க்ஸ் தெரியுது. அந்த ஃபுட் மார்க்ஸை ஃபாலோ பண்ணிட்டே போனால் அந்த ஜாம்பவானோட வீட்டுக்கு போகிறார். இப்போ ஜாம்பவானுக்கு இவர் ராமாவதாரம் அப்புறம் கிருஷ்ணா அவதாரத்தில் பெருமாள் நாராயணன் வந்திருக்காருன்னு தெரியாது. கிருஷ்ணனுக்கு தன்னோட ஓல்டு பக்தன் ஜாம்பவான் தான் இதுன்னு தெரியாது. அதனால அவ ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறா. ஏன்னா கிருஷ்ணன் கேட்குறார், இந்த மணியை கொடுங்கிறார், ஜாம்பவான் நான் கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால அவ ரெண்டு பேருக்கும் பெருசா ஒரு பேட்டில் மல்யுத்தம் நடக்கிறது, ரெஸ்லிங். அந்த ரெஸ்லிங்ல 28 டேஸ் நடக்கிறது, night and day night and day அந்த ரெஸ்லிங் நடக்கிறது. அப்போ ஒரு சமயத்துல ஜாம்பவானும் வின் பண்ணல, கிருஷ்ணனும் வின் பண்ணல, ரெண்டு பேருக்குமே அது போயிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் ஈக்குவலா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால ரெஸ்லிங் மேட்ச் போயிட்டே இருக்கு. அப்போ ஜாம்பவானுக்கு ஒரு மனசுல சஸ்பிஷன் வருது, சந்தேகம் வருது. இந்த நம்மள வந்து இவ்வளோ நாளைக்கு நம்ம இது வரைக்கும் யாரோட ஃபைட் பண்ணாலும் நம்மள வின் பண்ணுவாளே கிடையாது, நான் தான் சாம்ப், இது எப்படி இது யாருன்னு அவருக்கு மனசுல ஒரு சந்தேகம் தோன்றதுனால அவர் கிருஷ்ணனை பார்த்து கேட்க, யாருப்பா நீ இவ்வளவு நன்னா எனக்கு சரியா நீ மல்யுத்தம் பண்றியே அப்படின்னு ஜாம்பவான் கேட்கச்சே, இந்த ராமர் படத்தையும் பார்த்த உடனே கிருஷ்ணனுக்கு புரிஞ்சுத்து, இது தன்னோட பக்தன் ஜாம்பவான் தான்னு. ஆனா ஜாம்பவானுக்கு தெரியாதனால அவருக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக ராமாவதாரத்துல இருந்த மாதிரி ஸ்ரீராமனா தன் ரூபத்தை காமிக்கிறார்.
அதை பார்த்த உடனே ராமரோட காலத்துலேருந்து யுக யுகமாக நான் இருந்துட்டு உன்னை இப்போ கிருஷ்ணா அவதாரத்தில் பார்க்குறேன், நான் எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கேன், I am very lucky. உன்னோட போய் நான் 28 நாள் ஃபைட் பண்ணியிருக்கேனே, அந்த பாவத்துக்கு ஏதானா நான் அமெண்ட்ஸ் பண்ணணும், பெனன்ஸ், பிராயஷ்சித்தம் அப்படின்னுட்டு தன்னோட பொண்ணு ஜாம்பவதியை கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். அப்புறம் அந்த மணியையும் கிருஷ்ணன் கையில் கொடுக்குறார். கிருஷ்ணன் அதை எடுத்துட்டு ஜாம்பவதியும் அழைச்சிட்டு துவாரகை தன்னோட பேலஸ்க்கு போய் சத்ராஜித் கிட்ட, இதை பாருப்பா, நீ வந்து சரியா விசாரிக்காம என் மேல பழியை தூக்கி போட்டுட்ட, என்னை அக்யூஸ் பண்ணிட்ட, இந்த மணியை நான் தான் எடுத்துட்டேன்னு, அதை டிஸ்ப்ரூவ் பண்ண தான் நான் போய் அந்த மணியை தேடி எடுத்துன்னு வந்திருக்கேன், இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறார். அவன் உடனே அசேம்டாக ஃபீல் பண்ணுறான். அதே பகவானே, நான் விசாரிக்காம சரியாக விசாரிக்காம கிருஷ்ணன் மேலே ப்ளேம் பண்ணி அக்யூஸ் பண்ணினேனே, இதுக்கு நான் எதான காம்பன்சேட் பண்ணி கிருஷ்ணனுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு தன்னோட பொண்ணு சத்யபாமாவை கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ கிருஷ்ணனுக்கு ருக்மணி, ஜாம்பவதி, சத்யபாமா 3 இம்பார்ட்டண்ட் ஒய்ஃப்ஸ் கிடைச்சாச்சு. அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.